நம்ம ஊரில் திருவிழாலாம் முடிச்சு கடைசி நாள் கிளம்பும்போது எப்படி ஒரு ஃபீல் இருக்கும், அப்படி தாங்க எங்களுக்கு வந்து கேம்பிங்கும் இருக்கும். ஸோ எங்களுக்கு எப்படின்னா சம்மர் வெக்கேஷன் அப்போ நம்ம ஊர்லலாம் வந்து நம்ம திருவிழாக்கெலாம் போய் கறியெல்லாம் சமைச்சு சாப்பிடுவோம்ல சொந்தக்காரவங்களோட, அது மாதிரியான ஒரு ஃபீல் தான் ஃப்ரெண்ட்ஸோட போய் கேம்ப் சைட்டில் நாங்கள் குக் பண்ணி சாப்பிட்றது. இது கடைசி நாள் காலையில் வந்து மிச்சம் இருக்கிற ப்ரெட்டு அதுக்கப்புறம் எக் எல்லாம் போட்டு ஆம்லேட் எல்லாரும் சாப்பிட்டுட்டு பாத்திரங்கள்லாம் கழுவ வேண்டியதெல்லாம் கழுவி எடுத்துக்கிட்டு டென்ட் எல்லாம் எல்லாரோடதையும் பிரித்து பேக் பண்ணிட்டு அந்த மாதிரி கிளம்பிட்டு இருந்தோம். ஒரு 4-5 டென்ட் போட்டிருந்தாலும் நாங்கள் லேடிஸ்லாம் வந்து ஒரே டென்ட்ல படுத்துக்கிட்டோம். நாங்கள் தங்கியிருந்த டென்ட் இதுதான். ஏர் பெட்டும் போட்டிருப்பாங்க, கீழே படுக்கிறவங்களுக்கு கீழே படுத்துக்கலாம். பக்கத்து சைட்ல இருந்தவங்க வந்து அவங்க பெரிய கேங்காக வந்திருந்தாங்க. அவங்க குழந்தைங்களாம் கூட எங்கள் குழந்தைங்களோட விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து காலையில நான் வந்து சிக்கன் சூப் ரைஸ் பண்ணேன், ஆனால் எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. சரி அவங்க சொன்னதுனால சின்னதாக போய் டேஸ்ட் பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு ஃபர்ஸ்ட் கிளம்பிட்டோம். பின்னாடி அப்படியே ஒரு ஒரு ஆளாக வருவாங்க. கேம்பிங் வந்து ரொம்ப மெமரபிளான ஒரு ஈவெண்ட். முடிஞ்ச அளவு வந்து சம்மர் வெக்கேஷன் அப்போ நாங்கள் வந்து ட்ரை பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் டைம் நான் யூஎஸ்க்கு வந்து மொத மொத போன ட்ரிப்பே வந்து கேம்பிங் தான். எல்லா தடவையும் எனக்கு போகும்போது அந்த நாள் வந்து எனக்கு ஞாபகம் வரும். நான் புதுசாக மீட் பண்ண பர்சன்ஸ், ஏன்னா எனக்கு எல்லாருமே புதுசு. அந்த மாதிரி வந்து மேரேஜ் ஆகி ஒரு 2 வீக்ஸில் எல்லாரையும் மீட் பண்ண அந்த மெமரி வந்து எனக்கு எல்லா கேம்பிங்லேயுமே வந்துட்டு போகும். குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்ததுனால மெக்டியில் வந்து நாங்கள் லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. என்னோட கேம்பிங் vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வர vlog ஏப்ரலில் க்ரூஸ் போனோம். ஸோ க்ரூஸோட வீடியோஸ் தான் நெக்ஸ்ட் வரப்போகுது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள்.